ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம KERALA LOTTERY GUESSING தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான ஆட்டத்தில் ரிசல்ட்டு நமக்கு 137. இன்றைக்கான ரிசல்ட்டு, அதாவது 21க்கான ரிசல்ட்டு 137 ரிசல்ட்டு. அதாவது நாளைக்கான ஒரு தரமான கெஸ்ஸிங்கோடு நாம் 22/10/25க்கான ஒரு தரமான கெஸ்ஸிங்கை நம்ம எடுத்து கொடுக்கலாம். தனலட்சுமி தான் நாளைக்கான குலுக்கல் நம்பரு. தனலட்சுமி 23 நாளைக்கான குலுக்கல் நம்பர். நாளைக்கான ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் ஆல் போர்டை நம்ம எடுத்து கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை புதுசாக வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, பெல் ஐக்கானே அமைக்கி விட்ருங்க. அப்போ தான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஆல் போர்டு வந்து பார்த்துருவோம். ஆல் போர்டு பார்த்தோம்னா நம்மளோட கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு number all board single number தான் கொடுப்போம். நாளைக்கான ஆல் போர்டு பார்த்தோம்னா 5 நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்ச சான்ஸ் வந்து இருக்குது. நமக்கு வின்னிங் வரக்கூடிய சான்சஸ் அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் ஆல் போர்டு 5 வந்து நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 5 நிச்சயம் வந்து வரும். ஏன்னா இன்றைக்கு நிறைய பேர் வச்சுருப்பீங்க. ஆனால் நாளைக்கு நமக்கு எந்த போர்டில் வருது அப்படிங்கிறதையும் நம்ம சேனலில் சொல்லிடலாம். உங்களோட ஆல் போர்டை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். என்னோடய ஆல் போர்டு 5. அதாவது இப்போ சிங்கிள் டிஜிட்டுக்கான ஏ போர்டு பார்த்துருவோம். ஏ போர்டை பொறுத்தவரையிலும் நான் கொடுக்கக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா ஆல் போர்டு 5 நமக்கு வரக்கூடிய ஒரு சான்சஸ் ஏ போர்டில் அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். அதே போல் ஏ போர்டில் நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏ போர்டில் நமக்கு 9 5 நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. அதே போல் ஏ போர்ட்லேயே சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா நமக்கு வந்து 4 நமக்கு சப்போர்ட் நம்பராக இறங்கக்கூடிய ஒரு வேல்யூவான ஒரு நம்பராக இருக்கும். உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தோம்னா பி போர்டில் தான் நம்ம பார்க்க போகிறோம். பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு best number, sorry B board ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் பார்த்தோம்னா நமக்கு சைபர் வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் சைபர் வருகின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் சைபர் வந்து பி போர்டில் நிச்சயம் வந்து வருது. அந்த சைபர் வராத பட்சத்தில் சப்போர்ட் ஆகக்கூடிய நம்பர் 1. இந்த இரண்டு நம்பருமே நமக்கு முக்கியமான ஒரு நம்பராக இருக்கும். பார்த்தோம்னா சைபர் வந்து ஏ போர்டில் கேரண்டியாக கொடுத்துருக்கோம் 90%. அந்த சைபர் வராத பட்சத்தில் 1 நிச்சயம் வந்து இறங்கக்கூடிய ஒரு வேல்யூபிளான நம்பராக இருக்க போகுது. இதுதான் பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பரு.
அடுத்து சி போர்டில் பார்த்தோம்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 9 சி போர்டில் இறங்கக்கூடிய சான்சஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அந்த 9 இம்பார்ட்டன்ட் நம்பரும் கூட. இந்த 9 நமக்கு சி போர்டில் நாளைக்கு வரக்கூடிய ஒரு சான்ஸ் அதிகபட்ச வாய்ப்பு வந்துருக்கு. அந்த 9 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா நமக்கு மீண்டும் வந்து 5 நமக்கு சப்போர்ட்டாக வரக்கூடிய வாய்ப்பு நமக்கு சி போர்ட்லேயும் இருக்குது. அதனால் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர் இதுதான் சி போர்டில். அடுத்து பாக்ஸ் நம்பர் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸ் நம்பர் பார்த்தோம்னா ஏபிசி 3 டிஜிட் பாக்ஸில் ஒரு பெஸ்ட்டு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். பார்த்தோம்னா 509 நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். 509 ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் நமக்கு 9 ஏ போர்டில் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் 915, 915. ஏ போர்டில் 8 வர்ற பட்சத்தில் 825. இதுபோல் நம்பர் நமக்கு வந்து நிச்சயம் வந்து வரக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதே போல் நமக்கு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் சைபர் வந்து ஏ போர்டில் வர பட்சத்தில் 0 12 இந்த மாதிரியும் நம்பர் வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து வரும். அடுத்து பார்த்தா 458, 458. கடைசியாக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக 305. இதுதான் நம்மளோட கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர். உங்கள் கணிப்பில் இது போல் வந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.